மகனுக்கு திருமணம் செய்து வைக்கும் முன்பு பெற்றோர்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய வீடியோ இது. முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நம்பர் ஒன், உங்கள் மகன் மற்றும் மருமகளை உங்களோடு ஒரே வீட்டில் இருக்க நிர்பந்திக்க வேண்டாம். வாடகை வீட்டிலாவது தனியாக குடியிருக்க செய்யுங்கள். தங்களுக்கென்று ஒரு குடியிருப்பை தேடிக் கொள்வதற்கு அவர்களுக்கு முழு சுதந்திரம் உள்ளது. உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் எவ்வளவு இடைவெளி ஏற்பட்டு ஏற்படுத்துகிறீர்களோ அவ்வளவு பிரச்சனைகளை உங்கள் மருமகளோடு தவிர்க்கலாம். இரண்டாவது, உங்கள் மருமகளை உங்கள் மகள் போல பார்த்து கொள்ள வேண்டாம். உங்கள் மகனின் மனைவியாகவே நினைத்து கொள்ளுங்கள், அல்லது அவளை ஒரு தோழியாக பாருங்கள். உங்கள் மகன் உங்களுக்கு கீழ்ப்பட்டவன் என்று நினைப்பது போல அவன் மனைவியும் உங்களுக்கு கீழ்ப்பட்டவள் என்று நினைத்து திட்டி விடாதீர்கள். ஏனென்றால் அவள் காலத்திற்கும் அதை நினைவில் வைத்திருப்பாள். தன்னை திட்டுவதற்கும் சரிப்படுத்துவதற்கும் தன்னுடைய தாயாருக்கே தாயாருக்கே அன்றி வேறு எவருக்கும் உரிமை இல்லை என்றும் எண்ணுவாள். மூன்றாவது, உங்கள் மகனின் மனைவி எப்படிப்பட்ட பழக்கவழக்கங்கள் மற்றும் குணமுடையவர்களாக இருந்தாலும் அது உங்களை பாதிக்க வேண்டாம். அது முற்றிலும் உங்கள் மகனின் பிரச்சனை. உங்கள் மகன் முதிர்ந்தவனாகவும் மனப்பக்குவம் உள்ளவனாகவும் இருப்பதால் இதை உங்கள் பிரச்சனையாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். நான்காவது, சில சமயம் கூட்டாக வாழும்போது வீட்டு வேலைகளை குறித்து தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் அவர்கள் துணிகளை துவைப்பதற்கும் அவர்கள் குழந்தைகளுக்கு தொட்டில் கட்டுவதற்கும் எந்த அவசியமும் இல்லை. உங்கள் மருமகள் உங்களிடம் உதவி கேட்டால் உங்களால் முடிந்தால் செய்து கொடுங்கள். பதிலுக்கு எந்த நன்றியையும் எதிர்பார்க்காதீர்கள். மேலும் உங்கள் மகனின் குடும்பத்தை குறித்து நீங்கள் கவலைப்படவும் வேண்டாம். அவர்கள் பிரச்சனையை அவர்களே தீர்த்தும் கொள்வார்கள். ஐந்தாவது, உங்கள் மகன் மற்றும் மருமகள் சண்டையிடும் போது காது கேளாதற் போல் இருந்து கொள்ளுங்கள். இளம் தம்பதியினர் தங்கள் பிரச்சனையில் பெற்றோர்கள் தலையிடுவதை விரும்புவதும் இல்லை. ஆறு, உங்கள் பேர குழந்தைகள் உங்கள் குழந்தைகள் அல்ல என நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். குழந்தைகளை எவ்வித எவ்விதம் வளர்க்க வேண்டும் என்பது உங்கள் பிள்ளைகளை பொறுத்த ஒன்று. நற்பெயரோ அவப்பெயரோ அது உங்கள் பிள்ளைகளுக்கே சாரும். ஏழு, உங்கள் மருமகள் உங்களை கவனிக்கவும் நேசிக்கவும் அவசியம் இல்லை. அது உங்கள் மகனின் கடமை. இதை உங்கள் மகனுக்கு நீங்கள் புரிய வைத்திருப்பீர்களானால் உங்களுக்கும் உங்கள் மருமகளுக்கும் நல்ல உறவு அமையும். எட்டாவது, நீங்கள் பணி ஓய்வு பெற்ற பின்பு உங்கள் பிள்ளைகளை சார்ந்து கொள்ளாதீர்கள். உங்கள் காரியங்களை நீங்களே பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வில் நீங்கள் கடந்து வந்த பாதைகளை தனியே சமாளித்த உங்களால் இனி வரும் காலத்தையும் பார்த்து கொள்ள முடியும். இன்னும் புதிய அனுபவங்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கும். ஒன்பது, உங்கள் பணி ஓய்வு காலத்தை சந்தோஷமாக வாழுங்கள். நீங்கள் சம்பாதித்த உங்கள் பணத்தை உங்கள் நலனுக்காக செலவு செய்யுங்கள். உங்கள் மகனிடம் பணத்தை கொடுத்து ஏமாந்து விடவும் வேண்டாம். இறுதியில் உங்கள் பணம் உங்களுக்கு பயனில்லாமல் போவதற்கு வாய்ப்புகளும் உள்ளது. பத்து, உங்கள் பேர குழந்தைகள் உங்கள் சொத்தல்ல, அது உங்கள் பிள்ளைகளின் விலையேற்ற பெற்ற பரிசு என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
பின் குறிப்பு, இந்த பத்து கட்டளைகள் நீங்கள் வாசிப்பதற்கோ கேட்பதற்கோ மட்டுமல்ல, உங்கள் நண்பர்கள், சொந்தங்கள், பெற்றோர்கள், பிள்ளைகள், கணவன், மனைவி எல்லோருக்கும் பகிருங்கள். எல்லோரும் வாழ்விலும் அமைதியும் முன்னேற்றமும் பெறுவதற்காக வாழ்க்கை பாடமே இவைகள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. மேலும் இது போல பல வீடியோக்கள் பார்க்கணும்னு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.